இருக்கணும். நாற்பது பொந்து, அதில் பதினாறு கம்பு, எழுபத்தஞ்சு தட்டி, அதில் நாலஞ்சு சீலை, எழுபத்தஞ்சு வேட்டி. ஆமாம், அப்போ வேற என்ன சீலை இல்லாமல் என்ன இதா போட்டு கொடுத்த கொட்டை அமைப்பாளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு Sri Muthumariamman lorry service, Muthu complex, Kalanivasal water tank road, Karaikudi. எங்களிடம் மணல், செங்கல், ஜல்லி, சிமெண்ட் கிடைக்கும். தொடர்புக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. பொதுமக்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு முத்தரையர்களும் பொதுமக்களும் கழனிவாசல் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வருக வருக அன்புடன் வரவேற்று இந்த நாடகத்திற்கு உங்களுக்கு எங்களையும் எங்களுக்கு உங்களையும் அறிமுகப்படுத்தி வைத்த நாடக அமைப்பாளர், அந்நாடக பொறுப்பாளர் எனது அருமை என்னார், நமது பில்டிங் கான்ட்ராக்டர் நமது என் நாகராஜன் கழனிவாசல் மண்ணின் மைந்தன் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிறார். இந்த நாடகம் மட்டுமின்றி இன்னும் பல்வேறு நாடகங்களை அமைத்திர காது கொண்டார் என்பதை எடுத்துரைத்து இந்த நாடகத்தை உள்நாடு மட்டுமில்லாத வெளிநாட்டுக்கெல்லாம் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையினர் தமிழ் கலாச்சாரம் நமது குருவேந்தரைச் சேர்ந்த பாண்டி அவர்களுக்கு நன்றி நன்றி உனக்கு தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு இல்லை எந்த வருஷம் பார்த்தாலும் அந்த எடுத்துக்கிட்டு இருக்காங்களே இப்போ என்னது அது? ஆமாம், அவருக்கு நன்றி நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அதற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். புல்லட்டு குட்டைன்ட்டு ஒரு மாடு ஓடி இருக்கேன். முத மாடு முத பரிசு எடுத்தது அதான். அந்த மாடு வந்து எங்கள் ஊர் மாடு, நாங்கள் தான் கொடுத்த அவனியாபுரத்துக்கு. பயலு பூரா பின்னாடி இருக்காங்க. அருமான முறையில் முன்னாடி வந்திருக்கு. இன்னைக்கு இந்த இடம் மட்டும் இல்லை, எந்த இடத்துக்கு போனாலும் அந்த மாடு தான் முதல்ல வரும். அதான் உண்மை. அந்த மாடு வந்து எங்கள் ஊரில் பிறந்ததுக்கு பெருமை சேர்த்து கொடுத்ததுக்கு அந்த அந்த மாடுக்கு அந்த பகவானுக்கு நந்தி பகவானுக்கு நன்றி இந்த படம் தெரிவித்துக் கொண்டு அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன உயாரி, நடன சிங்காரி. இன்னைக்கு ஒருவர் இல்லை, இன்னைக்கு இருவர், இரண்டு டான்சர்கள். அருமை சகோதரி நமது மதுரை மாநகரம் போற்றக்கூடிய ஜெயப்பிரியா அவர்கள் உருவத்தில் டான்சராகவும், மற்றொரு டான்சராக மதுரையைச் சேர்ந்த ரதிதேவி அவர்கள் மத்தியில் டான்சராகவும் மற்றும் நடி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நிலவு சேல கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நடந்தா தென்மதுர பாண்டியன் போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேல. நன்றி கெட்ட சேல அது வேணா விட்டுருடி கண்ணே, உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி. கற்பு உள்ள ராசா உன்னை நானே வச்சுக்கிறேன், கட்டிக்கிறேன் தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். இப்போதே அம்மாவா நீ ஆனா என் பாடு என்னாகும் வாமா.
ஆசை கருவேப்பிலையே
அவன் பெத்த மல்லிகையே.
அதற்கு அடுத்தபடியாக உங்கள் மத்தியில் கோமாளியாக நடித்துக் கொண்டிருக்கும்
நீதானா?
நான் இப்ப என் பேரை சொல்ல போறேன். இந்த கருள் பூதி கருள் பூதின்றீங்க, என் பேரை சொல்ல கிழட்டு போய் கூட உள்ள வச்சுருக்கியா? என்னதான் உனக்கு அர்த்தம்? மொட்டு முண்டா இரு, என் பேரை சொல்லிட்டு போயிடுறேன். முட்டிக்கால் எட்டாரா டேய், தர்த்தியும் பிடிச்சி போமுண்டா மாவுருண்ட முண்டை. உங்கள் முன்னால் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டு உங்களால் வளரப்பட்டவன், உங்களால் உயரப்பட்டவன். இன்னைக்கு எங்கேயோ ஒரு மூலையில இருந்த என்னைய இன்னைக்கு மேடைக்கு ஏற்றி அழகு பார்த்த எனது வாத்தியார் பிரபல நகைச்சுவை மாமேதை கமுதிக்கு அருகாமையில் உள்ள சம்பகுல மாணவர்கள் எடுத்த பிரபல நகைச்சுவை நடிகர் ஏ சண்முகராஜா அவர்களது மாணவன், எனது அருமை மாமா அவர்களது மாணவனுமாகிய அடியன் கடலாடிக்கு அருகாமையில் உள்ள கடுகு சந்தை மாநகரம் போற்றக்கூடிய ஏ எஸ் ராக்கெட் ராஜா என பப்புன் மற்றும் லொட்டுலோசுக்கு என்பதை எடுத்துரைத்து உள்ள தள்ளி பொம்பளை பிள்ளையை வெளியே தள்ளுவோம். அடுத்து வேலையை பார்ப்போம்.
ஆமையா.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு தினமும் வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு தினமும் வேணுங்க. தயவு செய்து நாடகத்தை கெடுக்க வேணாங்க,
தயவு செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க.
தயவு செய்து நாடகத்தை கெடுக்க வேணாங்க. கட்டுமான நாடகத்தை பார்க்க வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
கூட்டத்தில கூத்து குழம்பு பண்ணக்கூடாது, கொஞ்சம் குமரிகளை குறு குருன்னு பார்க்க கூடாது.
கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் குமரிகளை குருகுருன்னு பார்க்க கூடாது,
கூட்டத்தில குத்து கிளம்பு பண்ணக்கூடாது, கொஞ்சம் குமரிகளை குறு குருன்னு பார்க்க கூடாது. அங்க இங்க விரலை விட்டு நோண்டக்கூடாது,
அங்க இங்க விரலை விட்டு நோண்டக்கூடாது,
இங்க விரலை விட்டு ஆட்டக்கூடாது. கட்டுமான நாடகத்தை பார்க்க வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
அம்மாதைய புண்ணியவதியை சொல்றேன் கேளுங்க, உங்க ஆம்பளைக்கு மதிப்பு நீங்க கொடுக்க வேணுங்க.
அம்மாதான் எப்படி சொல்றீங்க, நீங்க ஆம்பளைக்கு மதிப்பு தானே கொடுக்க வேணுங்க.
அம்மாதாய புண்ணியவதியை சொல்றேன் கேளுங்க, ஆம்பளைக்கு மதிப்பு நீங்க கொடுக்க வேணுங்க. அக்கம் பக்கம் நடந்த கதையை பேச வேணாங்க,
கதைகளைய பேச வேணாங்க,
அக்கம் பக்கம் நடந்த கதையை பேச வேணாங்க. ஒரு புள்ளினை நாடகத்தை பார்க்க வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க. விவசாயி விவசாயி கடவுளினும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கருப்பென்றும் சிகப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பென்றும் சிகப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறக்க வேண்டும் என்று ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி.
நாடகத்திற்கு பாதுகாப்பு தந்து கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.